தீட்டுள்ள எண்ணம் என் இதயம் கொண்டால் ஈட்டி பாய்ந்த நெஞ்சை நோக்குகின்றார். தீட்டுள்ள எண்ணம் என் இதயம் கொண்டால் ஈட்டி பாய்ந்த நெஞ்சை நோக்குகின்றார். வீண் பெருமை என்னில் இடம் பெற்றால் முள்மூடி பார்த்திட ஏங்குகின்றார். வீண் பெருமை என்னில் இடம் பெற்றால் முள்மூடி பார்த்திட ஏங்குகின்றார். சிலுவை நாதர் இயேசுவின்.
இயேசு கிறிஸ்துவின் சர்வ வல்லமையுள்ள நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் பதிமூன்று மற்றும் பதினான்காம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள். கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாய் இருக்கிறது. அதன் வழியே பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாய் இருக்கிறது. அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். விரிவான வாசல் மற்றும் விசாலமான வழி மனிதனுக்கு நலமாக தோன்றும். மேலும் அந்த வழியில் செல்ல எந்த ஒரு தடையும் இல்லை. பாவம் மற்றும் அதன் விளைவுகளின் வழியும் அப்படியாகவே இருக்கிறது. ஒரு மனிதன் திருடி கொள்ளையடித்து அந்த பணத்தில் ஒரு பெரிய வீட்டை கட்டி வண்டியை வாங்கி சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்து புண்ணியங்களை சம்பாதிப்பதற்காக அந்த அநியாயமாக சம்பாதித்த பணத்திலிருந்து ஒரு சிறிய பாகத்தை எடுத்து கோவிலுக்கு காணிக்கை செலுத்தி சில ஏழை மக்களுக்கு உதவி செய்கிறான். ஆனால் அவன் தன் பாவ தண்டனையிலிருந்து ஆண்டவர் முன்பாக தப்பிக்க முடியுமா? இல்லவே இல்லை. எந்த விரிவான வாசல் வழியாக அவன் பிரவேசிக்க முடிவெடுத்தானோ, மேலும் எந்த விசாலமான வழியில் அவன் நடக்கிறானோ, அதன் முடிவோ எரி நரகமாயிருக்கிறது. இந்த எரி நரகத்திலிருந்து மனிதனை காப்பாற்றுவதற்காகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனித அவதாரத்தில் இந்த உலகத்தில் பிறந்தார். மேலும் எல்லா மனுக்குலத்தின் பாவ தண்டனையை தன்மேல் ஏற்றுக்கொண்டார். இது நிமித்தம் யாரெல்லாம் அவர் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன், பாவ மன்னிப்பு மற்றும் ரட்சிப்பை பெறுகிறார்கள். பிரியமானவர்களே, நீங்களும் விரிவான வாசல் மற்றும் விசாலமான வழியை விட்டுவிட்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைப்பதன் மூலமாக இடுக்கமான வாசல் வழியாக பிரவேசித்து நெருக்கமான வழியில் நடக்க வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.